நம்ம மக்கள் விரும்பும்.
Velavan Stores, Usman Road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
சார், திமுக அதிமுகவை எதிர்க்கிற அளவுக்கு நாம் தமிழரும் தவெகவும் பெரிய கட்சிகள் சார். திமுகவோட செயல்பாடுகளை விமர்சனம் செய்யறதுனால ஆர்எஸ்எஸோட கைக்கூலிகளா நாம் தமிழர் செயல்படுதுன்னு thirumavalavan பேசியிருக்காரு.
திமுகவை விமர்சிச்சாவே ஆர்எஸ்எஸ் கைக்கூலின்னா ஆர்எஸ்எஸ்ஸே திமுக தான். பிஜேபிக்கும் திமுகவுக்கும் கொள்கை வேறுபாடு இல்லை.
ப்ரோ தட்டி விட்டுனு செருப்பால் அடிச்சிடுவேன்.
நான் தான் ஓடி ஓடி போய் ஐயா மோடியை போய் பார்த்தேன். மூணு முறை நிதி ஆயோக்குக்கு வர முடியாது, வர முடியாது. ஈடி இந்த ஓடி வாரேன் மோடி ஓடுனானா வர்றாரு. பக்கத்துல ஐயா சந்திரபாபு நாயுடு வச்சுக்கிட்டு அப்படி இப்படி கைப்பிடிச்சு பேசி பேசிட்டு யாரு தங்கச்சி? நான் கேட்கறது ஐயா இல கணேசன் இறந்துட்டார், இறந்துட்டார். அவர் யாரு? பிஜேபியில ஆர்எஸ்எஸ் கொள்கையில பிஜேபி கொள்கை தலைவர். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட மாநிலங்களவை உறுப்பினராக, நாகலாந்துக்கு ஆளுநராக அவர் இறந்துட்டார். இறந்தா அவர் எந்த கட்சி? பாரதிய ஜனதா. அதுக்கு மாலை வச்சு வணக்கம் செலுத்தணும். இங்கே இந்த மாநிலத்தில் ஒரு தலைவர் இருக்காரா இல்லையா? மாமா நயினார் நாகேந்திரன். அவர்கிட்ட கொடுத்து மோடி என்று சொல்லிக்கணும். ஐயா மோடி பிரதமர், என் சார்பான வணக்கத்தை மலர்வழி வச்சு நீங்க செலுத்துங்க. அது அவர் இல்ல ஆளுநர் ஆர் என் ரவி அவங்க ஆளுநர் வச்சு, இல்ல தம்பி எல் முருகன் இந்தா முருகா வணக்கத்தை வச்சு, இல்ல அம்மா நிர்மலா சீதாராமன் அவங்க வரலைன்னா ஐயா மூப்பனாருக்கான வணக்க நிகழ்வு மூணு நாள் கழிச்சு வந்தாங்க. அப்ப அன்னைக்கு போய் அம்மா நீங்க போய் உங்க ஊரு நீங்க போய் மரியாதை வச்சுட்டு வந்துருங்க வச்சிருக்காங்க. இல்ல எதிர்கட்சி தலைவர் அவங்க கூட்டணி வச்சிருக்க தலைவர் ஐயா எடப்பாடிட்டு கொடுத்து இந்த மலர் வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்திக்கலாம் செலுத்துங்கன்னு சொல்றாங்க. என் சார்பான வணக்கத்தை எத்தனை வாய்ப்பு இருக்கும்போது நீங்க செலுத்துங்க என்று ஐயா ஸ்டாலின் செலுத்த சொன்னா யார்? ஆர்எஸ்எஸ்
ரெண்டு மணி வரைக்கும் இங்க இருந்தா வீட்டுல கடந்து வந்துடுறேன்.
யாரு?
இல்லை, இதை பற்றி தான் பேசணும், நீங்கள் தள்ளி போயிடுங்க.
இங்க பாருங்க, ஆபரேஷன் சிந்தூர். ஆயிரம் கேள்வி கேட்டேன் நான், யார்ட்டையும் பதில் இல்லை. தீவிரவாதி உள்ள நுழையும் போது இருநூறு கிலோமீட்டர் உள்ள வந்து என்ன எங்க பாருங்க தங்கச்சி, விண்ணூர்தியில பயணிக்கும் போது சாதாரணமா விமானம் ஏறி போகும்போது முன்னாடி திரும்ப இப்படி திரும்ப ஆதார காட்டு அதை நீட்டுன்னு சொல்லி சோதிக்கிறேன். நீ ஒரு பயங்கரவாதி ஆயுதத்தோட பார்டருக்குள்ள நுழையும் போது என்ன பண்ண? அவன் ஆதாரம் கேட்காம என்ன பண்ண? அவனை சோதிக்காம என்ன பண்ண? என்ன பண்ண? வந்து சுட்டு விளையாடி அவன் காணொலி எடுத்து பேசி போற வரைக்கும் என்ன பண்ண? ஒரு சுற்றுலாத்தலம் பகல்காம முப்பதனாயிரம் பேர் கூடி கலையிறாங்கிற அவன் வந்து போயிருக்கான். அங்க வருதா?
சண்டை போட்டான். எல்லாம் போட்டு இந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்துனதுக்கு முத முதல்ல அதை பாராட்டி பேரணி நடத்தின மகான் யார்? பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்களின் முதலமைச்சர் கூட போகல. கொடியை பிடிச்சுக்கிட்டு எல்லா கட்சியும் கூட்டிக்கிட்டு இந்த வீதியில நடந்து போன பெருமகன் யார்? உங்க ஆர் எஸ் எஸ் கைக்கூலி தான். அதுக்கப்புறம் தான் டெல்லி முதல்வரே போனாங்க. ரஷ்யால போய் இந்த நாட்டின் தூதுவரா போய் ஆபரேஷன் சிந்தூர் எங்க நாட்டை பாதுகாக்க இதை விட வழி இல்லை என்று பேசின பெருமகள் யார்? அம்மையார் கனிமொழி. வாய்க்கு வரதெல்லாம் பேசக்கூடாது. உன்னை எதிர்த்து பேசுனா எந்த கருத்துல எதிர்த்து பேசுறோமோ பதில் தான் சொல்லணும். ஆர் எஸ் எஸ் கைக்கூலி, ஆர் எஸ் எஸ் கைக்கூலி. விஜய் எதிர்த்து பேசுனா திமுக கைக்கூலி, திமுக எதிர்த்து பார்த்தா ஆர் எஸ் எஸ் கைக்கூலி. ஏ உங்களை ஒழிக்க இங்க பாரு, சேட்டை தானே அதெல்லாம். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. ஆண்மை வலு இருந்தா கருத்தியல் வலிமையானவன் தான் தர்க்கம் செய்யும்.
ஆனால் செப்டம்பர் மாதம் வந்து.
இதே இது இதே பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போது திமுகவோட கூட்டணி வைக்கும் போது இதே இதுல எங்க அண்ணன் எம்எல்ஏ இருந்தாரா இல்லையா பிஜேபி கூட்டணி? அப்புறம் தங்கச்சி பிஜேபி ஆர் எஸ் எஸ் தாய் கழகம் ஜனசங்கோட கூட்டணி வச்சவங்களுக்கு வந்து திராவிடம். இவங்க எங்களை பேசுவாங்க கைக்கூலி பொய்க்கோழி பையன் வேலை இவங்களுக்கு. அவனா ஒண்ணு தர்க்கம் பண்ண முடியல. ஆ இவன் ஆர் எஸ் எஸ் கைக்கூலி, ஆ இங்க சங் பரிவார கும்பல், சனாதன சங்கிகள், ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகள். ஏய் இதை விட்டா வேற ஏதாவது பேசுங்கப்பா, வேற ஏதாவது பேசுங்க.
இசை பின்னணியோடு அதற்கு பெரும் அளவில் உயிர்ப்பை கொடுக்கிறார்கள். அதில் வருகிற இசையும் ஒளி வெள்ளமும் காணும் மக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்க்கிறது. இப்போ அதில் சொல்லப்படுகிற கருத்துக்கள் மக்கள் உள்ளத்தில் பதிகிறது. இப்போ மக்களிடமிருந்து அந்நியப்படுகிற ஒன்று அல்ல, அந்நியப்பட்ட ஒன்று அல்ல, மக்களின் இயல்பான வாழ்வை வாழ்வியலை பேசுகிற ஒன்று. இதை எந்த அளவுக்கு நேர்மறையாக கையாள முடியும், பாசிட்டிவாக இதை ஹேண்டில் பண்ண முடியும், கையாள முடியும் அப்படிங்கிறது அந்தந்த இயக்குனருடைய பார்வையை பொறுத்தது. கதாநாயகனும் கதாநாயகியும் இயக்குனர் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்வாங்க. ஆனால் இயக்குனருடைய பார்வை முற்போக்கானதாக இருந்தால், ஜனநாயகபூர்வமானதாக இருந்தால், இளைய தலைமுறையை நல்வழிப்படுத்தக்கூடியதாக இருந்தால், திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவிலே சமூக மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சக்தியாக விளங்கும். அதில் பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் இல்லாமல், குடும்ப படமாக இருந்தாலும் சரி, வெறும் காதல் படமாக இருந்தாலும் சரி, அரசியல் நெடி வீசுகிற படங்களாக இருந்தாலும் சரி, பிற்போக்குத்தனமாகவும் படம் எடுக்க முடியும், முற்போக்கு சிந்தனையோடவும் படம் எடுக்க முடியும். பழமைவாதத்தை ஆதரிக்கவும் முடியும், புதுமைகளை ஏற்று அதை ஜனநாயகப்படுத்தி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியும். தங்கமணி அவர்கள் என்னை தேடி வந்து இந்த இசை வெளியீட்டு விழாவிலே பங்கேற்க வேண்டும் என்று முடிவெடுத்தார், அழைத்தார் என்றால் நான் அவரை ஒரு ஜனநாயக சிந்தனையாளராகத்தான் பார்க்கிறேன், முற்போக்கு சிந்தனையாளராக பார்க்கிறேன். இல்லைன்னா அவர் என்ன சூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா என்னுடைய கருத்தியலோடு அவருடைய சிந்தனையும் நேர்கோட்டில் இருந்தால் மட்டும்தான் என்னை அழைக்க அவர் முடிவெடுக்க முடியும். இல்லைன்னா இவர் நாம் பேசுகிற கருத்துக்கு எதிராக பேசுகிறவர், நமக்கும் அவருக்கும் அது ஒத்து ஒத்து வராது. அப்படிதான் அவர் யாராவது சஜஸ்ட் பண்ணால் கூட இல்லைப்பா அவரெல்லாம் அழைச்சிட்டு வர வேண்டாம் அப்படிதான் அவர் ரிஜெக்ட் பண்ணுற வாய்ப்பு இருக்குது, தவிர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஒரு படத்தை இயக்கி அது வெளிவந்துட்டால் அந்த இயக்குனர் எப்படி காலரை தூக்கி விட்டுவாருன்னு நமக்கு தெரியும். அவருடைய நடை எப்படி கம்பீரமாக மாறும் நமக்கு தெரியும். ஓரிரு படங்களை வெற்றிகரமாக கொடுத்துட்டா அடுத்தது அரசியல் தான் அப்படிங்கிற நிலைக்கு போகிறவர்களை நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன்னா திரைத்துறைங்கிறது அந்த மாதிரியான ஒரு உளவியல் இங்கே கட்டமைச்சிருக்கு. ஒரு நல்ல படத்தை கொடுத்துட்டா போதும், அடுத்து முதலமைச்சர் நாற்காலிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குகிறது. ஆனால் ஒரு உண்மையை நாம் தெரிஞ்சுக்கணும். தேசத்தில் முதலமைச்சர் பதவியும் பிரதமர் பதவியும் ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நீங்கள் கொள்கை ரீதியான ஒரு முன்னெடுப்பை செய்தாலும், சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருந்தாலும், உண்மையான அதிகாரம் என்பது பிரதமர் பொறுப்பில் தான் இருக்கிறது, அந்த இருக்கையில் தான் இருக்கிறது. நாம் அதுக்கு பெருசாக ஆசைப்படுறதில்ல. எல்லாருமே சிஎம் ஆகணும் தான் நம்ம ஆசைப்படுறோம். நமக்கு தெரிஞ்சது சீஃப் மினிஸ்டர் தான் ரொம்ப அல்டிமேட் பவர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மை அது இல்லை. இது வந்து ஒரு தாசில்தார் ஆஃபீஸ் மாதிரி தான். இது ஒரு கலெக்டருக்கும் கீழே இருக்கிற ஒரு பெரிய அளவில் இதை வந்து நீங்கள் கொள்கை முடிவுலாம் எடுக்க முடியாது. சமூக மாற்றங்களை பெருசாக செய்ய முடியாது. ஒரு ஊழல் இல்லாத அரசு எங்களால் ஒரு மாநிலத்தில் கொடுக்க முடியும்னு சொல்லலாம். மாநில உரிமைகளை தற்கா பாதுகாக்க முடியும்னு நம்ம சொல்லலாம். ஆனால் உண்மையான அரசியல் அதிகாரம், ஆட்சி அதிகாரம் எங்கே இருக்குன்னா கான்ஸ்டிடியூஷன் பா பிரகாரம் பார்த்தா டெல்லியில் தான் இருக்குது, பிரதமர் பதவி தான் இருக்குது. இப்போ தமிழர்கள்ட்ட யாருக்கிட்டுமே பிரதமர் ஆகணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது.
ஒரு தேசிய அரசியலை பேசணும், தேசிய அளவில் வந்து நம்ம ஒரு சக்தியாக மாறணும், அடுத்து நாம் வந்து பிரதமர் இருக்கையை நோக்கி நகரணும். ஒரு பிரதமர் ஆகிட்டா ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காண முடியும். மாநில முதலமைச்சரானா ஆக முடியாது, செய்ய முடியாது. இன்னும் அந்த அடிப்படையை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாமல் இருக்குது. வந்து முதலமைச்சர் ஆகிட்டா போதும் ஈழத்தமிழர் பிரச்சனையை தீர்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. முடியவே முடியாது. ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மொத்தம் முப்பது பேரில் ஒரு ஆள், அவ்வளவுதான். ஐநூற்றி நாற்பத்தஞ்சு எம்பிக்களில் ஒரு நாற்பது எம்பி தான் இங்கேருந்து போகிறோம். மிச்சம் ஐநூறு பேர்.